டாக்டர் பில்லி கிரஹாம் உலக புகழ்பெற்ற சுவிசேசகர் லட்சக்கணக்கான போதகர்களுக்கு ஆயிரக்கணக்கான தேச தலைவர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கும் ஆலோசனையாளர் இருபத்தி ஒன்றரை கோடி மக்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து நாடுகளில் கண்ணீர் குரலால் சுவிசேஷம் அறிவித்த நல்ல ஒரு சுவிசேஷகர் த பைபிள் சேஸ் என்ற வார்த்தையை முதன் முதலாவது பயன்படுத்திய அற்புதமான தேவ மனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி அமெரிக்காவில் பிறந்த இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தனது தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதில் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார் உலக கிறிஸ்தவர்கள் மத்தியில் இவரைப் பற்றி அறியாத ஜனங்கள் ஒருவரும் இருக்க முடியாது அவர் ஊழியத்தின் சிறப்புகள் மிகவும் அதிகம் இவருக்கு முன்னும் இவருக்கு பின்னும் இவரின் ஊழியத்தில் கூடியது போல வேறு எவருக்கும் ஜனக்கூட்டம் கூடியது இல்லை சபைகளுக்குள் மட்டுமல்ல தெருக்களில் இறங்கி ஊழியம் செய்ய ஆரம்பித்த அற்புதமான தேவ மனிதர் அற்புதங்கள் தீர்க்க தரிசனங்கள் பிசாசு துரத்துதல் போன்றவைகள் இவரது ஊழியத்தில் இடம்பெறவே இல்லை ஆனால் ஆத்தும அறுவடையில் இவரின் சாதனையை இதுவரைக்கும் யாரும் முறியடிக்க முடியவில்லை இவரது பிரசங்கத்தின் இறுதியில் தேவ அழைப்பு கொடுக்கும்போது பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் பாவங்களிலிருந்து கண்ணீரோடு மனம் திரும்பி வரும் காட்சி நம்முடைய கண்களில் கண்ணீரை வரவைத்துவிடும் இவர் மேடையில் நின்று தேவ வார்த்தையை பேசும்போது ஆகாயத்தில் இருப்பது போலவே உணர்வாராம் வெற்றிகரமான சுவிசேஷகர் ஒரு வேத வல்லுநராகவும் இருக்க வேண்டும் என்று அதிகமாக உணர்த்தியவர் வெற்றியின் ரகசியத்தை ஒரே வார்த்தையில் ஜபம் என்று சொல்லி முடித்தவர் பாவ மன்னிப்பு பரலோகம் நரகம் நித்தியம் இயேசுவின் இரத்தம் இரட்சிப்பு நியாய தீர்ப்பு பாவம் சிலுவை தேவ அன்பு இந்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அவர் ஒரு பிரசங்கத்தை கூட முடித்தது இல்லை அமெரிக்க ஜனாதிபதி ஆகும் வாய்ப்பு அவருக்கு இருந்தது ஆனால் அதை ஏற்க மறுத்து தான் ஒரு சுவிசேசகர் இந்த பெரிய ஸ்தானத்தை விட்டு உலகின் சின்ன ஸ்தானத்துக்கு நான் இறங்கி வர முடியாது என்று தைரியமாய் அறிவித்தவர் சுவிசேசகர் என்ற ஸ்தானத்தையே உலகின் மிக உன்னதமான ஸ்தானமாக கருதியவர் குடும்ப வாழ்வில் மிகவும் சாட்சியோடு வாழ்ந்தவர் நம்முடைய தேவ ஆவியானவர் அநேக அற்புதங்களை செய்தாலும் மறுபிறப்பு அடைய செய்தல் என்ற அற்புதத்தையே பிரதானமாக செய்கிறார் என்பதற்கு டாக்டர் பிள்ளிக்கிரகாமின் வாழ்க்கை ஒரு சரித்திரம் ஒரு பிரதான எடுத்துக்காட்டாகும் அன்னாரது மறைவிற்கு தமிழ் கிறிஸ்டியன் நெட்வொர்க் சார்பில் இரங்கலை கொள்கிறோம் அவரது ஊழியங்களுக்காக குடும்பங்களுக்காக ஜபித்து கொள்ளுவோம் தேவன் ஆசிர்வதிப்பாராக ஆமேன் கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே இந்த வீடியோ குறித்து உங்களது மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் மேலும் இந்த நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் இது போன்ற கிறிஸ்தவ செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இந்த தமிழ் கிறிஸ்டியன் நெட்ஒர்க் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதன் பின் அழகில் இருக்கும் பெல் கிளிக் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்